மோஸ்ட் வேல்யூபிள் பிரிமேட்னா குரங்குகள் இனத்தை சார்ந்த ஒரு உயிரினம் யாரோ பும்ராவை. எவ்வளவு திமிரு இவளுக்கு. இப்படிக்கும் இவ இந்தியா வம்சாவளியை சேர்ந்தவ. இவளையெல்லாம் கொண்டு வச்சு தூக்கி சிதில் சிதிலாக வெட்டுனா என்ன அப்படிங்கிற ஆத்திரம் வருது நமக்கு.
He picks it up and the chance.
மூணாவது டெஸ்ட் காபாவில் நடந்துட்டு வருது. இப்போ இந்த போட்டியில் ஒரு சர்ச்சையான ஒரு விஷயத்தை இங்கிலாந்தோட முன்னாள் cricket வீராங்கனை தற்போதைய வர்ணனையாளர் ஈசா குகா ஒரு சர்ச்சையான ஒரு கருத்தை பற்ற வச்சுக்கிட்டு பற்ற வைக்க அது வந்து பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரி, அதுக்கு முன்னாடி போட்டியை பற்றி பார்த்துருவோம். முதல் நாள் முழுவதும் மழையால் பாதிக்கப்பட்டுருச்சு. வெறும் இருபத்தெட்டு ரன்களை மட்டும் ஆஸ்திரேலியா அடிச்சிருந்தாங்க விக்கெட் இழப்பின்றி. இதை தொடர்ந்து ரெண்டாவது நாள் ஆட்டம் ஆடினாங்க. நானூற்றி ஏழு ரன்களுக்கு நானூற்றி அஞ்சு ரன்களுக்கு ஏழு விக்கெட்டை இழந்து ரெண்டாவது நாளும் முடிச்சிருக்கிறாங்க. தொடர்ந்து மூணாவது நாள் ஆட்டம் நடந்துச்சு. மூணாவது நாள் ஆட்டத்தில் நானூற்றி முப்பத்தஞ்சு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க ஆஸ்திரேலியா. இதை தொடர்ந்து இந்தியா பேட்டிங் பண்ணாங்க. இந்தியா ஆரம்பத்திலே இருபத்தி ஏழு ரன்களுக்கே மூணு விக்கெட்டை இழந்துட்டாங்க. இப்போ நம்ம வீடியோ பேசுகிற நிலவரப்படி இதில் என்ன இந்த போட்டியை பற்றி பேசணும்னா எக்கச்சக்க குளறுபடிங்க. ஆரம்பத்தில் டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணது ஒரு தவறு. ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு பிளேயரை செலக்ட் பண்ணால் என்ன அர்த்தம்? ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் வாஷிங்டன் சுந்தர் எடுத்திருந்தாங்க ஸ்பின்னுக்கு. ரெண்டாவது டெஸ்ட்டில் வாஷிங்டன் சுந்தரை விட்டுட்டு அஸ்வினை எடுத்திருந்தாங்க ரெண்டாவது டெஸ்ட்டில். மூணாவது டெஸ்ட்டில் அஸ்வினை விட்டுட்டு ரவீந்திர ஜடேஜாவை எடுத்திருக்காங்க. இது மூணுமே ஃபெயிலியர். எதுக்காக இப்படி மூணு டெஸ்ட்டில் ஒவ்வொரு பிளேயரை மாற்றிக்கிட்டு இருக்காங்கன்னே தெரியல. எப்போ இது வரைக்கும் எந்த ஒரு டெஸ்ட் தொடர்லையும் இந்த கூத்து நடந்தது இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கு பிறகு பேட்டிங் ஆரம்பத்தில் இந்த மூணு விக்கெட் இழந்ததை பார்த்தீங்கன்னா இந்த யசஸ்வி ஜெய்ஸ்வால் வாய் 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 சவடால் தான் என்ன செய்ய. ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் நூற்றி அறுபத்தோரு ரன் அடிச்சு விட்டு நம்மளால் ஸ்டார்க்கை பார்த்து உன் பாலில் வேகமே இல்லை, நல்லா வேகமாக போடு அப்படின்னு சொல்லி கலாய்ச்சான் மனுஷன். இப்போ யசஸ்வி ஜெய்ஸ்வால் நேற்று வந்த யசஸ்வி ஜெய்ஸ்வாலுக்கே அவ்வளோ இருக்குன்னா காலங்காலமாக வேகப்பந்து வீச்சில் நம்பர் ஒன்னாக இருக்கிற ஸ்டார்க்குக்கு எவ்வளோ இருக்குங்க. அவங்க வச்சு செஞ்சான். ரெண்டாவது டெஸ்ட்டில் மொதல் பால்லேயே தூக்குனான். இப்போ மூணாவது டெஸ்ட்டில் மூணாவது பாலில் தூக்கி விட்டான். நாலு ரன்னதோட ஒரு ஸ்விங்கை போட்டு யசஸ்வி ஜெய்ஸ்வாலை தூக்கி விட்டான். அந்த நூற்றி அறுபத்தொன்னுக்கு பிறகு பெருசாக எதுவுமே விளா ஆடலை, வாய் சவடால் தான் இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். அதுக்கு அடுத்தா சுப்மான் கில். சுப்மான் கில் என்ன செஞ்சாங்க, நம்ம ஆள் வந்து சாரா டெண்டுல்கர் வந்து மேட்சை பார்க்க வந்திருக்குது, நம்ம ஆள் வந்து அந்த குஷியில் ஒரு பெரிய ஸ்கோர் அடிப்பாப்புல அப்படின்னாங்க. ஒரு ரன்ல ஆல் அவுட் ஆகி போயிட்டான். கடந்த இருபது முப்பது இன்னிங்ஸில் பெரிய ஸ்கோரே சுப்மான் கில் அடிக்கலை. பவுலிங்லாம் சுத்த ஒஸ்ட்டுங்க. பும்ராவை தவிர யாருமே பவுலிங் வந்து சரியாகவே இல்லை. பும்ரா ஒரு ஆள் வச்சுட்டு போவான், என்னதான் செய்வான் மனுஷன், இருக்கிற வெயிட்டை பூரா தோளில் ஏற்றிக்கிட்டு அஞ்சு விக்கெட் எடுத்திருக்காப்புல இந்த டெஸ்ட்டில். ஒரு ஆள் என்னதான் செய்ய முடியும், சப்போர்ட்டுக்கு ஆளே கிடையாது. அதுலேயும் வந்து இந்த அறுபது டு எண்பது ஓவர் வந்து இந்த டிராவிஸ் ஹெட்டும் ஸ்மித்தும் சேர்ந்து அடி அடின்னு பொழந்துட்டாங்க. டி டுவெண்ட்டி மேட்ச் மாதிரி ஆடினாங்க. இருபது ஓவருக்கு நூற்றி இருபத்தி ஏழு ரன்கள் அடித்தாங்க. அந்த ரன்னு தான் வந்து புஷ்அப் ஆகி நானூறுக்கு மேலே உதவுச்சு. எந்த அதுவும் நம்ம டிராவிஸ் ஹெட்டு வந்து கரெக்டாக பிளான் பண்ணி ஆடினாங்க மனுஷன். அதாவது பும்ரா பாலை நிப்பாட்டிடணும், பும்ரா பாலை அடிக்கக்கூடாது. நாலாவது அஞ்சாவது பார்ட் டைம் போட வருவாங்கல்ல, அவங்கள எப்படி போட்டாலும் பொழந்துடணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் ஒரு தெளிவான திட்டமிடலோட அந்த டிராவிஸ் ஹெட்டு விளையாடினாங்க. உண்மையாக என்னெல்லாம் கேட்டால் பாராட்டணும் அவனை. செகண்ட் டெஸ்ட்டில் அதை தான் பண்ணான். அஸ்வினையும் நம்ம வந்து ஹர்ஷித் ராணா ரெண்டு பேர்த்தையும் டார்கெட் பண்ணி வெளு வெளு வெளுத்தான் மனுஷன் நூற்றி நாற்பது ரன் அடிச்சான். இப்போ இந்த டெஸ்ட்டில் ஜடேஜாவையும் நிதிஷ்குமார் இவங்க ரெண்டு பேர்த்தையும் டார்கெட் பண்ணி எப்படி போட்டாலும் பொல பொலன்னு பொழந்து ஃபோராக அடித்து தள்ளி நூற்றி ஐம்பத்தி ரன்கள் அடித்தாங்க. பிளான் பண்ணி இவங்க தோக்குறதே ஆஸ்திரேலியா டீம் இல்லை, டிராவிஸ் ஹெட் அப்படிங்கிற ஒரு தனி மனுஷன்ட்ட தான் அப்படின்னு என்னைய கேட்டால் நான் சொல்லுவேன். அதனால் வந்து பவுலிங்லாம் சுத்த டோட்டல் ஒஸ்ட் ஆயிடுச்சுங்க. சரி, இப்போ நம்ம இந்த வீடியோவில் பேச வந்த விஷயத்தை சொல்லிடுவோம். என்ன அப்படின்னா, பும்ரா வந்து அஞ்சாவது விக்கெட் எடுக்கும்போது கமாண்டேட்டரியில் இருந்த பிரெட்லி வந்து நல்லா பாராட்டுறாப்புல. பும்ரா வந்து நம்பர் ஒன் பவுலர், இந்தியாவுடைய முதுகெலும்பே அவர் தான் அப்படின்னு சொல்லி வந்து பிரெட்லி பாராட்டுறான். அதே கமாண்டேட்டரியில் இருந்த இசா குகா, அதாவது ஈசா குகா, அதாவது இங்கிலாந்தோட முன்னாள் cricket வீராங்கனை, தற்போதைய வர்ணனையாளர், அவ என்ன சொல்லிட்டா, most valuable player M V P, Bumrah வந்து ஒரு எம்விபி அப்படின்னு சொல்லி சொன்னான். சரி, எம்விபினா என்ன அர்த்தம்னா மோஸ்ட் வேல்யூபிள் பிளேயர்னு அர்த்தம். ஆனால் அவ ஒரு அர்த்தம் சொல்றா எம்விபிக்கு. என்ன சொல்றா அப்படின்னா மோஸ்ட் வேல்யூபிள் பிரிமேட் அப்படின்ட்டா. பிரிமேட் அப்படின்னா குரங்குகள் இனத்தை சார்ந்த ஒரு உயிரினத்தோட ஒரு வகை தான் அந்த பிரிமேட்டுங்கிறது. அதனால வந்து மோஸ்ட் வேல்யூபிள் பிரிமேட்னா குரங்குகள் இனத்தை சார்ந்த ஒரு உயிரினம் யாரோ பும்ராவை. எவ்வளவு திமிரு இவளுக்கு, அப்படியே வந்து கமெண்ட்ரியில் பப்ளிக்கில் இவ்வளோ சொல்கிறான், அது மோஸ்ட் வேல்யூபிள் பிரிமேட் அப்படிங்கிறா, குரங்குகள் இனத்தை சார்ந்த ஒரு வகை உயிரினம் பும்ரா அப்படின்ற உடனே இந்திய ரசிகர்லாம் கொதிச்சு போயிட்டாங்க. இவ எப்படி உட்காந்துட்டு இவ்வளோ தைரியமாக இவ்வளோ பப்ளிக்காக இவ எப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து சோசியல் மீடியாவில் ஃபுல்லாக இப்போ அதுதான் வந்து பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இவளை வந்து இவளுக்கு எவ்வளவு வந்து ஒரு ஒரு வாய் கொழுப்பு ஒரு திமிரு இருந்தால் ஒரு நம்பர் ஒன் பவுலரை எந்த ஒரு இதுவும் இல்லாமல் கேஷுவலாக இவ எப்படி பேசுவா, இப்படிக்கும் இவ இந்தியா வம்சாவளியை சேர்ந்தவ, இவளையெல்லாம் கொண்டு வச்சு தூக்கி செதில் செதிலாக வெட்டுனா என்ன அப்படிங்கிற ஆத்திரம் வருது நமக்கு. ஆனால் இது இந்தியன் cricket போர்டு சும்மா விட மாட்டாங்க. ஒரு சின்ன விஷயத்தையே இவங்க வந்து ஒரு பெரிய ப்ரெஸ்டீஜ் இஷ்யூவாக பார்ப்பாங்க. ஒரு நம்பர் ஒன் பவுலரை இவ்வளவு கேவலமாக பேசியிருக்கா, நிச்சயமாக இவ கமெண்டேட்டரியே பண்ணுறதுலேருந்தே இவளை வந்து ஒழிக்கிற மாதிரி ஏதாவது கண்டிப்பாக செய்வாங்க. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ நமக்கு கடைசியாக இப்போ நிலவரப்படி ஒரே ஒரு ஆறுதலான செய்தி வந்திருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ காபாவில் மழை பெய்யுது, அதனால் ஆட்டத்தை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க.
மழை வந்து தொடர்ந்தால் மட்டும்தான் இந்தியா இந்த தோல்வியிலிருந்து தப்பிக்க முடியும். இல்லைன்னா தோல்வியிலிருந்து ரஜினி சொல்கிற மாதிரி அந்த ஆண்டவனால் கூட இந்தியாவை காப்பாற்ற முடியாது. இன்னைக்கு மூணாவது நாள், இன்னைக்கு மழை அப்படின்னு போய் நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சம் மழை பெஞ்சுன்னு சொன்னால் இந்த ஆட்டம் டிராவை நோக்கி செல்லலாம். அப்படி மழை இல்லைன்னா கன்ஃபார்மாக இந்தியாவுக்கு தோல்வியாக அமையும். நிச்சயமாக இந்த தோல்வி வந்து இது இந்த போட்டியில் தோல்வி அப்படின்னா கண்டிப்பாக சீரீஸும் போகும். டபிள்யூடிசி எனப்படும் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கும் தகுதி பெற முடியாது அப்படிங்கிற ஒரு நிலை வந்துடும். பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.